ஹிந்தி வாழ்கன்னு சொல்கிறவர் எதுக்கு தமிழில் போயிட்டு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும். தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அது இப்போ இப்படி இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன். BJP தலைவர் யாரோ வராரு, ரஜினிகாந்த் பார்க்குறாரு, கமலஹாசன் பார்க்க போகிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவை பார்க்க போகிறாரு. மோடி ஐயாவே சொல்லியிருக்காரு, ரஜினியாக இருந்தாலும் கமலாக இருந்தாலும் எங்களோட சேர்வதற்கு நாங்கள் ஒன்றும் தயங்கலை. இப்படி ஒரு அலையன்ஸ் நான் பார்த்ததே இல்லை. எம்பி தேர்தலை பொறுத்தளவில் பாதிப்பு வருங்க. படினுக்கோ இல்லைன்னா ஓபிஎஸ்னுக்கோ அவங்களுக்கே பிரச்சனை இருக்குங்க. உள்ள கோடநாடு பிரச்சனைன்னு போட்டாங்க, அப்புறமா எலெக்ஷன் கமிஷன் போட்டாங்க, எலெக்ஷனில் பணம் கொடுத்தாங்கலாம் போட்டாங்க. இதெல்லாம் இன்கம் டேக்ஸ் சொன்னது, நம்ம சொல்லலை. அந்த தலைவலியை போக்குறதுக்கே உங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. விதவையை போல் ஆகிவிடும் திமுகன்னு தெரியாதா? இந்த சின்ன பின்னமாக்கிட்டாங்க. ஆளுங்கட்சி அண்ணா திமுகவோட டிடிவிக்கு நிறைய தொண்டர்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றதை சொல்லிட்டேன் நான். Number 1 DMK, number 2 DMK, number 3 DMK, 4 5 6 7 8 9. Jayalalithaa யார்? அவங்க வீட்டில் இப்படி ஒரு அசிங்கமாக கொச்சப்படுத்துகிற மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருந்தா அப்புறம் எப்படி விடிய காத்தால போய் உட்காந்து ஒருத்தர்கிட்டலாம் அழுது வேணாங்க, இது நமக்கு வேணாங்கன்னு. இந்த வெங்கையா நாயுடு ஒரு வாட்டி பணம் வாங்கினாருன்னு டேபிள் மேலே வச்சு கண்டுபிடிச்சி காமிச்சாங்க. அது என்னங்க ஆச்சு? அது
அதை அப்படியே முடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி தான் இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஒரு நாடாளுமன்ற தேர்தல் தான் தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு எந்த கட்சிகளுக்கு எந்த இடத்துல கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் எந்த மாதிரி கூட்டணி அமைச்சா நீங்கள் நடிகரை தாண்டி ஒரு ஒரு முன்னணி அரசியல்வாதி, ரொம்ப அனுபவமிக்க அரசியல் முறையில் எந்த மாதிரி கூட்டணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு ஒரு உரிமைகளும் வேணும், அதே டைம்
அதாவது உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நம்ம இங்கேருந்து திருச்சிக்கு போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம்னு நினச்சோம்னா எந்த பிளெயின் முன்னாடி போகுதுன்னு பார்ப்போம். முதல் பிளெயின் அதில் ஏறினா சீக்கிரமாக போயிடலாம். ரெண்டாவது பிளெயின் அதே டைம் தான், பட் ரெண்டாவது பிளெயின் வந்து 2 ஹவர் கழிச்சில் புறப்படுது. அப்போ நம்ம போக வேண்டிய வேலை லேட் ஆகிடும். அதில் ஏறுற மாதிரி தான் நான் மேடையிலே சொல்லுவேன். நான் இந்த பஸ் ஏறும்போது, பஸ்ஸில் ஏறும்போது டிரைவர் இரும்பிக்கிட்டும் சளியை துப்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம போய் சேருவானா இல்லையாடான்னு யோசிக்கணும். அதனால் இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிற ஒரே இயக்கம் திமுக. நான் திமுகவில் இருப்பதற்காக இதை சொல்லவில்லை, திமுக தான்ன்றது எல்லாருக்கும் பொதுவானவர்களுக்கு தெரியும். இதில் வந்து இப்போ இவங்க BJP சொல்கிறதோ அவங்க சொல்கிறதோ அதெல்லாம் இருக்கட்டும். கூட்டணின்னு ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாரையும் சொல்கிறேன், அண்ணன் வைகோ சொன்னது மாதிரி எனக்கு எதுவுமே வேணாம், திமுக வர வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எல்லாருமே ஒரே கருத்தோட, ஒத்த கருத்தோட. ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய வீக்னஸான ஏரியா பூரா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இனி எதிர்காலத்தில் இப்படியே விட்டோம்னா, இப்படியே இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா தமிழ்நாடுன்ற ஒரு ஊர் வந்து இந்திய மேப்பில் இருக்காது, எடுத்துடுவாங்க.
இப்போ தான் தேர்தல் பக்கத்தில் வரும்போது தான் மோடி ஐயாவே சொல்லியிருக்கார், இந்த காணொலியில் பேசும்போது சொல்லியிருக்கார், எல்லோரும் தமிழில் பேசணும், தமிழ் தெரிஞ்சுக்கணும், தமிழில் போய் நம்மளுடைய விளக்கங்களை கொடுக்கணும்னு. ஹிந்தி வாழ்கன்னு சொல்கிறவர் எதுக்கு தமிழில் போயிட்டு விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணும்? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே நுழையணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அது இப்போ இப்படி இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன். சரி, மற்ற பெரிய விஷயம்லாம் நான் பேச வரல. ஸ்டெர்லைட்டையோ இல்லை ஹைட்ரோ கார்பன் திட்டத்தையோ அதெல்லாம் நான் பேச வரல. சிம்பிளிசிட்டி, சிம்பிளான விஷயம். இந்த அவமானப்படுத்துவது, தமிழுக்கு செகண்ட் ரேங்கிங் தருவது, பேரறிஞர் அண்ணா புஸ்தகத்தை போய் எடுத்துடுறது கவர்மெண்ட் பப்ளிகேஷன் வந்து, அதெல்லாம் தான் ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அந்தளவுக்கு வெறியர்களாக இருக்கக்கூடாது. இல்லை தம்பி, ஏசி அப்படி தான் இருக்கும்.
சரி, ரைட், ஓகே.
எல்லாமே அப்படி வெறியர்களாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்தியா என்பது பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட மக்கள் இருக்கிற இடம். அந்த இடத்துல எல்லாருக்குமே இடம் கொடுக்கணும்ல. இந்தியை கற்றுக்கணும், இங்கிலீஷை கற்றுங்க, அதெல்லாம் செகண்டு. நான் ஒரு நியாயமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் டோலுக்கு இந்த கார் போகுது பாருங்க. நான் கூட வேல்முருகன் அவர்கள் டோல்கேட்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போடும் போது நான் கொஞ்சம் மனசு என்னடா அதை தப்பாக நினச்சேன், ஏன்டா இப்படி செய்கிறாருன்னு. பட் பார்த்தீங்கன்னா நான் மகாராஷ்டிராவுக்கு போகும்போது பார்த்தேன், அங்கே காருங்களுக்கெல்லாம் டோலே கிடையாது. ஏங்க ஒரு ஸ்டேட்லேருந்து ஸ்டேட் மட்டும் வித்தியாசம்? அதுவும் இத்தனைக்கு அது 4 லேனு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரோடு தான், டோல் தான். அதில் கார்களுக்கு கிடையாதுங்க. காரு, ஜீப்பு, 3 வீலரு அதுக்கெல்லாம் கிடையாதுங்க. அப்போ ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் அது இல்லை? அது ஒரு சிம்பிளான மேட்ரை சொல்கிறேன் நான். ஒன்றும் பெரிய அரசியல் ரீதியாக பேசணும் இல்லை. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சொல்லி நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த எம்பி தேர்தல் நெருங்க நெருங்க தளபதி அவர்களை பார்க்க எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து பேசி முடிவெடுத்து அவரே அற்புதமாக சொல்லியிருக்கார், ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்லியிருக்கார். அதனால் அவர் முன்மொழிஞ்சிட்டார். முன்மொழிஞ்சதை இனிமேல் பின்வாங்க போகிறதில்ல நம்ம. இன்னொன்று, நீங்கள் இந்த எம்பி தேர்தல்னு கேட்குறதுனால சொல்கிறேன், சாதாரண சிட்டிசன் ஆஃப் இந்தியா, ஒரு தமிழ்நாட்டின் ஒரு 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 அங்கமாக சொல்கிறேன், திமுக தான் வெற்றி பெறும். திமுகவோட இணைந்த இயக்கங்கள் அவங்களாம் வெற்றி பெறுவார்கள். இப்போ எதிர் சைடில் பார்த்தீங்கன்னா BJP, இன்றைக்கி நான் நியூஸ் பார்த்தேன், BJP தலைவர் யாரோ வராரு, அவர் வந்து ரஜினிகாந்தை பார்க்குறாரு, கமல்ஹாசனை பார்க்க போகிறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயாவை பார்க்க போகிறாரு.
எல்லோரும் இப்போ பார்க்க போகிறார், நிறைய நிறைய பேரை பார்க்க போகிறார். அதில் மோடி ஐயாவே சொல்லியிருக்கார், ரஜினியாக இருந்தாலும் கமலாக இருந்தாலும் எங்களோட சேர்வதற்கு நாங்கள் ஒன்றும் தயங்கலை. இப்படி ஒரு அலையன்ஸ் நான் பார்த்ததே இல்லை. அதில் திமுகவையும் சொல்லியிருக்காரு, அந்த வரியில் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு சார், மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
ஆமாம், இப்படி இவ்வளோ தூரம் இறங்கி வந்து எப்படியாவது தமிழ்நாட்டை பிடிக்கணும்னு ஒரு வெறியோடு இருக்கிறது. ஏன் நான் சொல்கிறேன்னா, அது மட்டுமல்ல, இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா சபரிமலை பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்க தலைமைக்கு வந்ததுக்கு பிறகு தாங்க நடந்தது. சிபிசிலேருந்து ஆள் மாறுறது, அப்புறமா இன்னொருத்தர் வந்து போடுறது, அதுக்கு பிறகு வந்து இந்த வைஸ் சான்சலரை மாற்றுறது. எங்க தமிழ்நாட்டில் ஒருத்தர் வைஸ் சான்சலர் போடுறீங்க, கன்னடத்துக்காரனை போட்டால் எப்படிங்க அது? தமிழ் தெரியாத ஒருத்தனை போட்டால் எப்படி? இதெல்லாம் மிக கோளாறான விஷயங்க. இதனால தான் எம்பி தேர்தலை பொறுத்தளவில் பாதிப்பு வருங்க. திமுக தாங்க வெற்றி பெறுவதற்கு நல்லா கிளியராக இருக்குது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போது ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க தான் டெல்லியில் முன்னாடி கூட்டணியை முடிவு செய்கிற இடத்துல இருந்தாங்க. அந்த இடத்த ஸ்டாலினால் இப்போ பூர்த்தி செய்ய முடியுமா?
அப்படி இல்லைங்க. எப்படின்னா ஸ்டாலின் வந்து சாலிடு கோட்டைங்க தமிழ்நாட்டில். எங்கள் தளபதியார் வந்து தனி கோட்டை அது, புரியுதா? மற்ற விஷயம் எது பேசினாலும் அதை விட்டுட்டு பேசுகிறது தானே ஒழிய அதை சேர்த்துக்கிட்டு பேசுகிறது அல்ல. அவங்க சீனியாரிட்டி என்ன, கலைஞருடைய சீனியாரிட்டி என்ன? நீங்கள் சொன்னீங்க, அம்மாவை பற்றி சொன்னீங்க. அதை விட இந்திரா காந்தி அம்மா இருந்த நேரத்தில் புரட்சி தலைவர் இருந்தார். அந்த நேரத்தில் அந்த முடிவுகள் எடுக்கிறதுக்கு அவங்கெல்லாம் பேசினாங்க. ஆனால் கலைஞர் சீனியாரிட்டிக்கு கிடையாது. ஸோ கலைஞருடைய சீனியாரிட்டிக்கு நிச்சயமாக அவர் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருந்தார். அந்த சீனியாரிட்டிக்கு இப்போ இவர் வரணும்னா 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருக்குங்க அதிகமாக. அது வரணுமில்ல தலைவருக்கு. இப்போவே நீங்கள் வந்து தேடினீங்கன்னா எப்படி? குழந்தை பிறந்த உடனே நடக்கணும், ஓடணும், பாடணும், பேசணும்னா எப்படி அது? இப்படி அது தவழ்ந்து விழுந்து நடக்கும் நிலைமையில் வந்து பேசும் நிலைமையில் வரும்போது பாருங்கள், அதுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா நான் முந்தி பார்த்த தளபதியார் வேறு, இப்போ பார்க்குற நான் தளபதியார் வேறு. அதுக்காக சொல்கிறேன்.
இப்போது திமுக வந்து தமிழ்நாட்டில் இப்போ ஜெயலலிதா இல்லாத இடத்துல 25 விழுக்காடு வரை இவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது. இப்போ அதிமுக பிரிஞ்சு கிடக்கிறதுனால வாக்கு வங்கியில் நம்மளால் கணக்கிட முடியல. இந்த இடத்துல BJP வந்து வாக்கு வங்கிகளை திமுகவுக்கு ஒத்த கட்சிகள், திமுகவோட சோத கட்சிகளை பிரித்து வேறு ஏதாச்சும் சூழ்ச்சி நடந்துச்சுன்னா அதை எப்படி எதிர்கொள்ள போவாங்க?
அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதுங்க. ஏங்க எல்லாருக்குமே 6 அறிவு கொண்டவர்கள். பருத்தி கோட்டை புண்ணா கத்துன்றோம், எல்லாருக்கும் பொதுவான அறிவு இருக்குது. எப்படி சேர்ந்து எப்படி பண்ணால் இந்த நம்ம ஜெயிக்கிறோம் தோக்குறோன்றதை விடுங்க.
மக்களை எப்படி காப்பாற்றுறது? இந்த நாட்டுக்கு ஒரு ஆத்தென்டிக் இயக்கம் வேணாமா? அத்தாரிட்டேட்டிவ் இயக்கம் வேணாமா?
இல்லை, கடந்த தேர்தலில் பார்க்கும்போது
ஜெயலலிதா அம்மா வந்து இங்கேருந்து உட்காந்து லெட்டர் ஒன்று போட்டாங்கன்னா அங்கே வேலை நடக்கும். அந்த மாதிரி ஆத்தென்டிக்காக வேணாமா? அதுக்கு சொல்கிறேன். அந்த அத்தாரிட்டேட்டிவாக வேணும்னா யார் வந்தால் நல்லா இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியாதா? நான் யாரையுமே பேரை குறிப்பிட்டு பேசவே விரும்பலைங்க. சும்மா வந்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு 2 சீட்டு ஜெயிச்சிட்டோம்னா நம்ம ஏதாவது ஒன்று சேர்ந்துக்கிந்து நம்ம இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் நினைக்கிறது தவறுங்க. நம்ம ஜெயிக்கிறோம்ன்றது செகண்ட் பாயிண்ட். ஜெயிச்சா அத்தாரிட்டேட்டிவாக இந்த நாட்டுக்கு இப்போ நீங்கள் கேட்டீங்க முன்னாடி கலைஞர்லாம் வந்து டிசைடிங் ஃபேக்டரியில் இருந்தாங்கன்னு. அந்த மாதிரி டிசைடிங் ஃபேக்டரியில் வர்றதுக்கு ஒரு இயக்கம் வேணாமா? இப்போ டிசைடிங் ஃபேக்டரி கிடையாதுங்க. ஏன்னா பாவம் அவங்களுக்கே ஏகப்பட்ட இப்போ அண்ணன் எடப்பாடி அண்ணனுக்கோ இல்லைன்னா ஓபிஎஸ்னுக்கோ அவங்களுக்கே பிரச்சனை இருக்குங்க உள்ள. எல்லாம் எலெக்ஷன் வந்து கேண்டிடேட் பிரிக்கும் போது தெரியும், அது வேறு விஷயம். அதை நான் சொல்ல, பாவம் அவர் மேலே போயிட்டு இந்த இது இப்போ கோடநாடு பிரச்சனைன்னு போட்டாங்க, முன்னாடி குட்கா போட்டாங்க, அப்புறமா எலெக்ஷன் கமிஷன் போட்டாங்க, எலெக்ஷனில் பணம் கொடுத்தாங்கலாம் போட்டாங்க. இதெல்லாம் இன்கம் டேக்ஸ் சொன்னது, நம்ம சொல்லலை. அந்த தலைவலியை போக்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியாக இருக்குது. அவங்களுக்கு வந்து இப்போ இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு பாவம் டைம் இல்லைங்க. But Edappadi is a good worker. தனிப்பட்ட எடப்பாடி என்னன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா is a good worker. But அதுக்காக வந்து ஒர்க்கர் வேறு, அட்மினிஸ்ட்ரேஷன் வேறுங்க. வேலை செய்வது வேறு இல்லையா, அதை மேனேஜ் பண்ணுற விதம் வேறு. டிஎம்கேலங்க பின் ட்ராப்பில் அப்படியே நிற்கிறாங்க. நான் பார்த்து அசந்த ஒரு, நான் மட்டும் இல்லை, உலகளவில் நிறைய வெளிநாட்டுக்காரங்க தலைவர் இருக்கும்போது கலைஞர் இருக்கும்போது வந்து அறிவுரை கேட்டு செல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் இருந்திருக்கு. அதனால் அந்த இயக்கத்தினுடைய மூவ் டிஃப்ரெண்ட்டுங்க. இவங்க பேசலாம் இல்லை எல்லாருமே, அவரை ஒன்றும் இல்லைங்க. தலைவர் வந்து இப்போ தளபதி இல்லாமல் திமுகவுக்கு ஒரு தலைமை வேறு யாராவது இருந்தால் என்னன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. BJPலேருந்து அந்த அம்மா கேட்டாங்க. அப்போ நான் சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் திமுகவுக்கு தளபதின்ற ஒரு தலைமை இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு தெரியாதா? திமுகவின் பொதுக்குழுவுக்கு தெரியாதா? தளபதி இல்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? விதவையை போல் ஆகிவிடும் திமுகன்னு தெரியாதா?
அதனால் அவரை தலைவராக கொண்டாந்தது. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரொசீஜர் இருக்குங்க, ப்ராசஸ் இருக்குங்க. அது திமுகவில் மட்டும்தாங்க இருக்குது. அதனால தான் சர்வைவல் இருக்கும். இதை நான் வந்து உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். நான் இதை வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடம் பேசும்போது ஒரு வாட்டி சொன்னேன், செகண்ட் லைன் லீடர்ஷிப் இருக்கிற வீடாகட்டும் நாடாகட்டும் அதான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் லைன் லீடர்ஷிப்னு சொன்னேன். Then she asked me, where did you study this?
sir,
அப்போ நாடுன்னு ஒரு புஸ்தகம், ஜேம்ஸ் மெல்கியோர் என் ஃப்ரெண்டு. அவர் யாருன்னா இப்போ விஜய் இருக்கார்ல, நடிகர் விஜய், அவங்க மாமா பிரிட்டோ இருக்கார், எஸ்தல் ஓனர், இந்திய ஷிப்பிங் கம்பெனிலாம் ஓனர். அவங்க அண்ணன் என் கூட லா காலேஜ் படிக்கும்போது எனக்கு நாடுன்னு ஒரு புஸ்தகம் கொடுத்தார் படிக்கிறதுக்கு. அதில் படித்த மேடம்னு சொல்லி கொடுத்தார். செகண்ட் லைன் லீடர்ஷிப் இருந்தால் தான் வரும். ஆமாம் மேடம், திமுகவுக்கு ஒரு பெரிய பலமே செகண்ட் லைன் லீடர்ஷிப் இருக்குன்னு அப்போ சொன்னேன். அது இன்றைக்கி நடந்திருக்கா இல்லையா? அண்ணா திமுகவில் செகண்ட் லைன் லீடர்ஷிப் கிடையாதுங்க. அதனால தான் ஸ்பிளிட் ஆச்சு இவ்வளோ. ஒரு விஷயத்தை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதை உருவாக்கி எவ்வளோ ஸ்ட்ராங்காக கொண்டாந்த ஒரு இயக்கத்தை சின்ன பின்னமாக்கிட்டாங்க. அது அவங்க சைடு, நமக்கு என்ன, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்போது நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையேற்றால் தமிழகத்துக்கு லாபங்கிறத வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அதுதான். இப்போது அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போது நீங்கள் வந்து திமுக விட்டுருங்க, இது நீங்கள் நான் கேட்குறதுன்னா எடப்பாடி, ஓ பன்னீர்செல்வம், தினகரன், இதில் யார் தலைமை இருந்தால் நல்லாயிருக்கும் நினைக்கிறீங்க?
திமுக அல்லாமலா?
திமுக விட்டுருங்க, திமுக தள்ளி விடுங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் ஒரு அணியில் இருக்காங்க. அவங்களுக்கு எதிரணின்னு பார்த்தீங்கன்னா தினகரன்.
ஏங்க அதை பற்றி நம்ம கமெண்ட் பண்ணக்கூடாது. நான் முதலே சொல்லிட்டேன், எடப்பாடி அண்ணனையும் ஓபிஎஸ் விட ஆளுங்கட்சி அண்ணா திமுக விட டிடிவிக்கு நிறைய தொண்டர்கள் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றதை சொல்லிட்டேன் நான். பட் அதுக்குள்ளே இருக்கிற பெட்டர் லீடர், பெஸ்ட் லீடர்லாம் நான் இப்போ அங்கே இல்லையே, எனக்கு தெரியல, அவ்வளோதான். இருந்தால் சொல்லிவிடுவேன் நான்.
சரி, அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் நீங்கள் வந்து திமுக தான், திமுக ஸ்டாலின் தான் முதலமைச்சரான வாய்ப்புகள் இதுலேருந்து நீங்கள் சொல்கிறதுலேருந்தே புரியுது.
ம் ம்
ஸ்டாலினுக்கு அப்பாற்பட்டு இவங்க இவங்க 2 3 அப்படின்னு பிரிச்சிங்கன்னா யார் பிரிப்பீங்க?
இவங்கெல்லாம் வர முடியாதுங்க. அதாவதுங்க, நம்பர் 1 வந்து திமுகங்க. நம்பர் 1 திமுகன்னு சொல்லும் போது நீங்கள் இப்போ மற்ற குரூப்பெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து 2 3 அப்படி வரணும் இல்லை. ஆனால் இதில் அந்த கணக்கில் அப்படி இல்லை. Number 1 DMK, number 2 DMK, number 3 DMK, 4 5 6 7 8 9 9 வரைக்கும் திமுக. 10லேருந்து தான் ஆரம்பிக்குது மற்ற கட்சியாக.
அதுக்காக சொல்கிறேன் நான்.
இப்போது மக்கள்கிட்ட ரொம்ப பேசப்படுறது, பரவலாக பேசப்படுறது, நேற்று வந்து இந்த கொடநாடு சம்மந்தமான ஒரு வீடியோ, ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இந்த முன்னாள் தெகல்காவோட ஆசிரியர் மேத்யூ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்து இப்போ வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்குது?
நம்ம இல்லை, எனக்கு ஒரு சின்ன ஒரு ஞாபகம் மறந்துட்டேன்னா இல்லை, ஞாபகம் கரெக்டாக தான் இருக்கும். இந்த தெகல்கான்றவங்க தான் இந்த வெங்கையா நாயுடு ஒரு வாட்டி பணம் வாங்கினாருன்னு டேபிள் மேலே வச்சு கண்டுபிடிச்சி காமிச்சாங்க. அது என்னங்க ஆச்சு? அது
அதை அப்படியே முடிச்சிட்டாங்க, முடிச்சிட்டாங்க.
அது மாதிரி தான் இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அப்போ வந்து இது வந்து திசை திருப்புறது மாதிரி தான் இருக்குது.
இது சும்மா சொல்லி அவர் உண்மையாக கொண்டாந்துருந்தால் கூட சரிங்க.
ம்.
இப்போ டிஎம்கே கூட கவர்னர்கிட்ட போய் கொடுத்துருக்கோம். கவர்னர் யாருங்க? Agency for central government. அது நம்ம எதிர்கட்சின்ற தோரணையில் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செய்கிறோம். அதில் கூட இன்னைக்கு கேட்டிருக்காங்க, ஏன் இவர் ஏன் இவ்வளோ அவசரப்படுற, வேறு யார் அவசரப்படுவா? வேறு யாருங்க அவசரப்படுவா? அவர் தான் அவசரப்படணும். எதிர்கட்சி தலைவர் இப்போ எதுக்கு சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கா இருக்கு? அவர் தான் அவசரப்படணும். ஜெயலலிதாமா யார்? சிஎம்மு, இவ்வளோ பவர்ஃபுல் சிஎம். அவங்க வீட்டில் இப்படி ஒரு அசிங்கமாக கொச்சப்படுத்துகிற மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருந்தால் அப்புறம் எப்படிங்க? அது எதுவாக இருந்தாலும் சரி, இந்த தெகல்கான்றதுனால நான் சொல்கிறேன். என்னத்தை கருமத்தா அது யாராவது சாதாரணமான ஆளுங்க ஒரு ஒரே ஒரு கேஸில் சிக்கின ரவுடியே 10 கேஸில் சிக்க வச்சு முடிச்சு விட்றாங்க இல்லையா? நானும் அரசியல் இருந்திருக்கேன், நானும் எம்எல்ஏவாக இருந்திருக்கேன், எனக்கும் தெரியும். நானும் விடிய விடிய போய் விடிய விடிய காத்தால போய் உக்காந்து ஒருத்தர்கிட்டலாம் அழுது ஓகே வாங்கியிருக்கேன். வேணாங்க, இது நமக்கு வேணாங்கன்னு. அதெல்லாம் தெரியாமல் இல்லைங்க. இது யூஸ்வல் தானேங்க. இப்படி வந்தது ஒரு வந்திருக்கு. உண்மையான பட்சத்தில் இது கரெக்டானது, இது வரணும் அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு இந்தியாவில், அதாவது பெரிய இரண்டாவது பெரிய ஜனநாயக நாடு அமெரிக்காவுக்கு அடுத்தது, ஆனால் எவ்வளோ தூரத்தில் வெளியே வரும்ன்றது எனக்கு தெரியலங்க. அதை பற்றி டீட்டெயில் தெரியாது எனக்கு, அது உண்மை.
ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.